அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதான் சொல்றான், இதா லகீதும் ஃபிஅத்தன், எதிரி படைகளை நீங்கள் சந்தித்து விட்டால் ஃபஸ்புது, அப்படி நில்லுங்க. வதுகுருல்லாஹ கஸீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அந்த இடத்துல அல்லாஹ்வை நீங்கள் திக்ரு செய்யுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். பறி கொடுத்த உடனே மீடியாக்கள்ல வந்து பெண்களும் ஆண்களும் கதறுகிறாங்களே, ஏதாவது ஒரு பெண்மணி, ஏதாவது ஒரு வயோதிக ஆணு, ஏதாவது ஒரு நபரு இப்படி குண்டை விட்டு எறிகிறாங்க, நாங்க என்ன செய்யறது ஏது செய்யறது, ஹமாஸ் இப்படி இழுத்து விட்டுறாங்களா, யாராவது உள்நாட்டு வீரர்களை பற்றி குறை சொன்னார்களா? கிடையாது. மீடியாக்களுக்கு முன்னாடி ஒருமித்த கருத்து சொன்னாங்க, ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், எங்க ரப்பு எங்களுக்கு போதுமானவன், பொறுப்பாளர்களில் அவன் மிக சிறந்தவனாக இருக்கிறான் என்பதாக பலஸ்தீன் முஸ்லிம்கள் சொன்னார்கள். உஹது யுத்தம் முடியுது. உஹது யுத்தம் முடியுது. அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முகம் வில்லிலிருந்து புறப்பட்டு வந்த அம்பு நபிகள் நாயகத்துடைய முகத்தை தாக்குகிறது. முகத்திலிருந்து, நபிகள் நாயகத்துடைய முகத்திலிருந்து ரத்தம் வடிகிறது. உஹது யுத்தத்துல வந்து யுத்தத்தினுடைய ஆரம்ப பகுதி முஸ்லிம்களுக்கு வெற்றியாக இருந்தாலும் அந்த யுத்தத்தினுடைய கடைசி பகுதி முஸ்லிம்கள் ஒரு பெரும் இழப்பை சந்தித்தார்கள், பெரும் தோல்வியை சந்தித்தார்கள். எந்த அளவிற்கு சந்தித்தார்கள்? நபிகள் நாயகத்துடைய முகமே சின்ன பின்னமாக்கப்பட்டது. சஹாபாக்கள் எல்லாம் நபிகள் நாயகத்தை விட்டுட்டு ஓடி போய் விட்டார்கள். போனோம்னா யுத்த களத்திலிருந்து சஹாபா பெருமக்கள் செதறி ஓடுகிறார்கள். ஓடுகிற பொழுது அல்லதீன காலலகுமுன்னாசு, யுத்தத்துல இருந்து உயிர் இருந்தா போதும், உயிர் இருந்தோம்னா புல்ல தின்னாவது பார்க்க நம்ம உயிரை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பதாக சஹாபாக்கள் விரண்டு ஓடுகிறார்கள். நபிகள் நாயகத்தை கூட விட்டுட்டு ஓடிவிட்டார்கள். இப்படி ஓடி போகக்கூடிய சஹாபாக்களை பார்த்து மக்கள் எல்லாம் சொன்னாங்க, இன்னன் நாச கத் ஜமஉ லக்கும் ஃபஹ்ஷௌஹும், உங்களை தாக்குவதற்காக வேண்டி ஒரு பெரும் தொகையான மக்கள் ஒன்று கூடி விட்டார்கள், எங்க போறீங்க, ஓடாதீர்கள் என்று என்ன செய்றாங்க இஸ்லாத்துடைய எதிரிகள் சொல்லுகிறார்கள். ஃபஹ்ஷௌஹும், அந்த மக்களை கண்டு பயப்படுங்கள் என்று சொல்லுகிறார்கள். இப்படி சொன்ன உடனே ஃபஸாதஹும் ஈமானா, அந்த ஓடி போன மக்கள் இருக்கிறாங்களே அவங்களுக்கு இன்னும் ஈமான் அதிகமானது. வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவனாக இருக்கிறான், எங்களுடைய ரப்பு எங்களுக்கு பாதுகாப்பதில் தன்னிறைவு பெற்றவனாக இருக்கிறான் என்பதாக அந்த சஹாபாக்கள் சொன்னாங்க பாருங்க. ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் சொன்னாங்க பாருங்க. அந்த வார்த்தையை தான் பலஸ்தீன் முஸ்லிம்கள் சொல்லுகிறார்கள், எங்க ரப்பு எங்களுக்கு போதுமானவர் என்று சொன்னார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, யுத்த களத்துல போய் நிக்கிறீங்க. யுத்த களத்துல போய் நிற்கும் பொழுது மூமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான். எப்படி சொல்லுகிறான்? இன்னைக்கு இறங்கின மாதிரி இருக்கு இந்த வசனங்கள்லாம் பாத்தீங்கன்னா, பலஸ்தீன் முஸ்லிம்களுக்காக வேண்டி இறக்கி வைக்கப்பட்ட வசனம் மாதிரி தெரிகிறது. என்ன சொல்லுகிறான்?
யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இஸ்பிரு, பொறுமையாக இருங்கள், வசாபிரு, எதிரிகளின் மூலமாக கிடைக்கக்கூடிய தாக்குதல் உங்களுக்கு வந்தால் அதிலே சகித்துக் கொள்ளுங்கள், வராபித்து, எதிரிகளை சந்திப்பதற்கு தயாராக இருங்கள், வத்தகுல்லாஹ், இந்த விஷயத்தில புறமுதுகு காட்டி ஓடி விடாதீர்கள், குண்டை தூக்கி போடுறான்னு சொல்லி போட்டு ஒளிந்து விடாதீர்கள். போர் பிளைட் ஒரு குண்டு வெடிச்சிச்சின்னு வச்சுக்கிடுங்க, அதை நீங்க யோசிக்கணும். குண்டு தூக்கி போட்டான், குண்டு தூக்கி போட்டான்னா படக்கு தூக்கி போடுற மாதிரி விளங்கிக்கிடாதீங்க. ஒவ்வொரு குண்டும் டன் வெயிட் உள்ள குண்டுகள். ஒண்ணு வெடிச்சிச்சின்னு வச்சுக்கிடுங்க, அந்த சப்தம் பயங்கரமாட்டு இருக்கும். அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை பாருங்க, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து ஒரு சின்ன சவுண்டு கேட்டோம்னா பதறிடுவாங்க. நம்ம வீட்டுல வந்து ஒரு டம்ளர் விழுந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்க, நாம பதறிடுவோம். டன் கணக்குல இருக்கக்கூடிய வெயிட்டான குண்டுகள் ஒரு பூமியில தொடர்ந்து விழுகிறது என்றால் அங்க இருக்கக்கூடிய பச்சிளம் குழந்தைகள் அவங்க உள்ள என்ன பாடுபட்டு இருக்கும். இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். எப்படி சொல்லுகிறான்? எதிரிகளை சந்திக்கும் பொழுது சகித்துக் கொள்ளுங்கள், ஒத்தகுல்லா, இந்த இடத்துல போட்டுட்டு அந்தாக்களை ஓடி விடாதீர்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அன்னைக்கு வாக்கு கொடுத்தான். அந்த வாக்கு இன்னைக்கு என்ன செய்கிறது? பலஸ்தீன் முஸ்லிம்களுக்கு கைகூடி வருகிறது. போர் நிறுத்தம் என்பது வந்து பலஸ்தீன் முஸ்லிம்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. எதிரி சரண்டராக இருக்கிறான். எதிரி சாதாரண எதிரி கிடையாது, ஒரு மிகப்பெரிய வல்லரசு இஸ்ரேல், இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய உலக நாடுகளுக்கு மத்தியில இருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலுங்க கூட அந்த பிம்பம் இருக்குது பாருங்க, அதை உடைச்சு தள்ளிட்டாங்க. யாரு? இந்த ஒன்னே பெரிய வெற்றி. எது? என் நாட்டை வந்து ஐடோமை வச்சு நான் பாதுகாத்துட்டு இருக்கிறேன்டா, எதிரி நாட்டினுடைய ஒரு குண்டு, ஒரு பறவை கூட என் நாட்டுக்குள்ளால வர முடியாது என்பதாக சொல்லி இரும்பு அந்த டூமுகள் அமைச்சிருந்தான் பாருங்க. அந்த இரும்பு டூமுகளை ஒரு சின்ன ராக்கெட்டை வச்சு அடிச்சான். என்ன ராக்கெட்டு? பிவிசி பைப் இருக்குது பாருங்க, அந்த பிவிசி பைப்புல செஞ்ச ஒரு ராக்கெட்டை வச்சு டூம் அடிச்சு சின்ன பின்ன மாட்டாக்கினான். அந்த இஸ்ரேலுங்க பிம்பம் இருக்குத, சுக்கு நூறாட்டு ஒடிச்சு தள்ளி போட்டாங்க. எந்தெந்த நாடுகள்லாம் இஸ்ரேலை கண்டு பயந்துகிட்டு இருந்தானோ அவ்வளவு இப்ப என்ன சொல்றான்? ஜூஜிபிடா இவ்வளவு தானே உன் வேலை, பிவிசி குண்டுக்கும் நாடு முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறான். நீ எவ்வளவு பெரிய போர் ஆயுதங்களை பயன்படுத்துற, எவ்வளவு பிளைட்டுகளை பயன்படுத்துற, உன் கடலுக்குள்ளால எத்தனை போர் பிளைட்டு கப்பல்களை நிப்பாட்டி வச்சிருக்கிற, எல்லாம் சுக்கு நூறாட்டு ஆக்கி போட்டாங்க என்பதாக சொல்லி இஸ்ரேலை கண்டு எவனெல்லாம் பயந்துகிட்டு இருந்தானோ அவன் அவ்வளவு இப்ப என்ன செய்யறான்? நெஞ்சு நிமித்திட்டு உட்கார்ந்து இருக்கிறான். ஆக ரெண்டு பஞ்சாயத்தை போட்டு சேர்த்தோம்னா ஒரு பூமி, அந்த பூமி ஒன்னு அடிச்சு தள்ளி போட்டான். உன்னையால ஒண்ணுமே பண்ண முடியல. அங்க இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை நீ கொன்னு இருக்கிற, ஒரு ஹமாஸ் வீரனை கொன்னு இருக்கிறேன்னு சொல்லி போட்டு மீடியால கொண்டு வந்து காமிச்சிருக்கிறியா?
நான் ஒரு ஹமாஸ் வீரன், இவனை நான் கொன்னு இருக்கிறேன் காமிச்சிருக்கிறியா? இல்ல. உன்னுடைய சொந்த பூமியில தயாரிக்கப்பட்ட மற்ற நாடுகளிலிருந்து வாங்கக்கூடிய டாங்கிகளை நீ நம்பல்ல. நீ கோடிக்கணக்கான டாலரை போட்டு சொந்த தயாரிப்பாக இருக்கக்கூடிய உன்னுடைய டாங்கிகளை என்ன செய்தாங்க? இவன் ராக்கெட்டை வச்சு அடிச்சு கொளுத்துனான். இதைத்தான் அல்லாஹ் சொல்றான். எப்படி சொல்றான்? பொறுமையாட்டு இருங்க. 464 7 நாட்கள், 467 நாட்கள் எவ்வளவு உயிர்களை கொடுத்திருக்கிறோம், எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்கிறோம். அதுல இருந்த பொறுமை தான் இஸ்ரேலால ஒண்ணும் பண்ண முடியலன்னு ஆன உடனே சரண்டர் ஆகிறான், சரண்டர் ஆகிறான். இது எல்லாவற்றையும் விட கிட்டத்தட்ட 60,700 பேர்களை நாம ஷஹீதாக ஆக்கி இருக்கிறோம். எத்தனை பேரு? ஒன்னு ரெண்டு கிடையாது. 60,700 முஸ்லிம்கள், பலஸ்தீன் முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்துல சுகதாக்களாட்டி இருக்கிறாங்க, உயிர் தியாகிகளாக இருக்கிறாங்க. கொண்டு போய் ஜனாசாவை அடக்குவாங்க, அடுத்து 50 ஜனாசா வந்து நிற்கும். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் சொல்லி போட்டு நேத்து குண்டை விட்டு எரிஞ்சிருக்கிறான். இந்த குண்டுல கிட்டத்தட்ட 21 பேர்களை 2 டஜனுக்கு நெருக்காமையில, 2 டஜனுக்கு நெருங்காமையில மக்களை என்ன செஞ்சிருக்கிறான்? கொன்னு குவிச்சிருக்கிறான். யூதம் புத்தி, அது ஒரு புத்தி. போர் நிறுத்த ஒப்பந்தம் சொல்றான் பாருங்க, இதுக்கு பின்னாடி கூட என்ன சூழ்ச்சியை வச்சிருப்பான்னு சொல்லி போட்டு தெரியாது. யூதம் வந்து என்னென்ன சூழ்ச்சிக்காரன் என்பதை திருமறை குர்ஆன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். அப்ப வந்து அந்த அந்த பலஸ்தீன் முஸ்லிம்கள் சாதித்து காட்டியிருக்கிறார்கள். எதுல சாதித்து காட்டியிருக்காங்க நமக்கு? ஒண்ணு பொறுமையில சாதித்து காட்டியிருக்கிறார்கள், இன்னும் ஒண்ணு தியாகம் செய்திருக்கிறார்கள். கஷ்டம் வரத்தான் செய்யும், தியாகம் செய்யக்கூடிய சூழ்நிலை வரத்தான் செய்யும். அந்த நேரங்கள்ல தியாகம் செய்ய வேண்டும். இன்னமஅல் உஸ்ரி யுஸ்ரன், இன்னமஅல் உஸ்ரி யுஸ்ரா. கஷ்டத்தோடு தான் என்ன இருக்கிறது. நாமெல்லாம் வந்து சின்ன சின்ன பிரச்சனைக்கு அப்படியே நடுங்கி உட்கார்ந்து விடுகிறோம். நாமெல்லாம் வந்து சின்ன 5 ரூபாய் இல்லைன்னா என்ன செய்து விடுகிறோம்? 5 ரூபாய் இல்லையேன்னு சொல்லிவிட்டு கவலைப்படுகிறோம். 10 ரூபாய் இல்லைன்னா 10 ரூபாய் இல்லையேன்னு சொல்லிவிட்டு கவலைப்படுகிறோம். அங்க போய் பாருங்க, பலஸ்தீன்ல போய் பாருங்க, சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, மருத்துவமனை கிடையாது, தங்குவதற்கு இடம் கிடையாது, குளிரு, வெயிலு, வெடிகுண்டு சப்தம், யுத்தத்தினுடைய பங்களிப்பு எல்லாத்திலையும் இருந்து கொண்டு அந்த மக்கள் சகிப்புத்தன்மையோடு இருக்கிறார்கள். இந்த மக்கள் இந்த பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் நமக்கு என்ன செய்திருக்கிறாங்க? காட்டி தந்திருக்கிறாங்க. நாமளும் என்ன செய்யணும்? அந்த ஈமானிய உணர்வோடு என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். அந்த மக்களுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும்.